வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரம், ராமன் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம், கிருஷ்ணன் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ராமன், கிருஷ்ணன், முருகன் இவங்கெல்லாம் இந்த பூமியில் அவதரித்தாங்க. ஆனால் பிறப்பே இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஏன்? அதாவது மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான் நெருப்பு உருவமாக தோன்றினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுதான் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை தான் வடமொழியில் ஆருத்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வடமொழியினுடைய இந்த திருவாதிரையினுடைய வடமொழி பெயர் அப்படின்னா ஆருத்ரா. அதனால தான் இந்த சிவபெருமானுக்கு வருடத்தில் 6 முறைகள் அதாவது நடராஜர் அபிஷேகம் நடக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஆருத்ரா அபிஷேகம். அதாவது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில், அதாவது பௌர்ணமியும் இந்த திருவாதிரையும் சேரும் நாளில் இரவில் இந்த நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா அபிஷேகம் நடக்கும். மறுநாள் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். அதாவது சிவனுடைய சொந்த ஊர் என்று சொல்லக்கூடிய இடம், அதாவது தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த தென்னாடு அப்படிங்கிறது உத்தரகோசமங்கை. இந்த உத்தரகோசமங்கை தான் சிவபெருமானுக்கு சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதாவது உலகத்திலேயே சிவனுக்கு முதல் கோயில் எதுன்னா இந்த உத்தரகோசமங்கை தான். இந்த உத்தரகோச மங்கையினுடைய ரகசியம் என்ன அப்படின்னா, தன்னுடைய ருத்ர தாண்டவமான அந்த பரத நடனத்தை அன்னை உமையவளுக்கு ஆடி காட்டிய இடம், அதாவது அந்த உமையவளுக்கு மட்டுமே, அன்னை பார்வதிக்கு மட்டுமே அந்த நடனத்தை காட்டிய இடம் உத்தரகோசமங்கை. சரி, அவருடைய நடனத்தை தேவர்கள் முனிவர்கள் எல்லாமே பார்க்கணும்னு நினைச்சாங்க. இப்போ அங்கே அது நிகழலை. ஏன்னா அது உமையவளுக்கு காட்டிய இடம், இதுதான் ரகசியம். அந்த நடனத்தை ஒரு மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிதம்பரத்தில் ஆடல் வல்லான் என்று சொல்லக்கூடிய அந்த நடராஜன் சிவபெருமான் 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களுக்கும் தன்னுடைய நடனத்தை ஆடி காட்டிய இடம்தான் சிதம்பரம். அந்த சிதம்பரத்தில் தான் இந்த ஆருத்ரா தரிசனம் நிகழுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆன பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்திற்காக, அதாவது சுமங்கலியாக நீண்ட நாள் வாழ்வதற்காக விரதம், அதாவது சிவபெருமானை நோக்கி விரதம் இருப்பார்கள். பெண்கள் பொதுவாக வரலட்சுமி விரதம், காருடையான் நோன்பு, இது மாதிரி எண்ணற்ற சுமங்கலி விரதங்கள் இருப்பாங்க. அதில் ஒன்று தான் இந்த திருவாதிரை விரதம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது கல்யாணமான பெண்கள் தன் கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியத்தோட நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதம் இருப்பாங்க. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் தனக்கு வரக்கூடிய கணவன் ஆயுள் ஆரோக்கியத்தோடும் தன் மீது உள்ளன்போடும் இருக்கக்கூடியவராக வர வேண்டும் என்பதற்காக இந்த கன்னி பெண்களும் இந்த திருவாதிரை விரதத்தை இருப்பாங்க. இந்த வருடம் இந்த 2023 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது மார்கழி 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முழுமையாக இருக்குது. பௌர்ணமி அந்த இரவுல 10 மணிக்கு மேலே இந்த திருவாதிரை நட்சத்திரம் வருது. அப்போ அன்னைக்கு தான் இந்த ஆருத்ரா அபிஷேகம் இரவில் நடக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் 27ஆம் தேதி புதன்கிழமை காலையில் இந்த ஆருத்ரா தரிசனம் எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்கும். முக்கியமாக உத்தரகோசமங்க சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயில், இது ரொம்ப அதே மாதிரி பஞ்சஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் இது நடக்கும். அப்போ இந்த ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனத்தை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய உண்மை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சுமங்கலி விரதம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், அதாவது அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 26ஆம் தேதி மார்கழி 10 அன்னைக்கு காலையிலேயே இந்த சுமங்கலி பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நீராடிட்டு பட்டினி சோறு அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சூரிய உதயமானதுக்கு பின்னாடி அவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் சூரியன் அஸ்தமித்த பிறகு இரவு ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு, அதாவது அன்னைக்கு பொழுதுக்கு உபவாசம் இருந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து சிவபெருமானை நினைத்து குலதெய்வத்தையும் நினைத்து, அதாவது பிள்ளையார், சிவபெருமான், பார்வதி, குலதெய்வம் இவர்களை எல்லாம் வேண்டி படையலிட்டு விரதத்தை முடிப்பார்கள். அதாவது முழு நிலவை போய் தம்பதி சமேதராக பார்த்துட்டு வந்து இந்த விரதத்தை அவங்க கணவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கணவனுக்கு அமுது படைத்து அவர் சாப்பிட்ட அந்த இலையிலேயே இந்த சுமங்கலி பெண்கள் சாப்பிட்டு இந்த விரதத்தை முடிப்பாங்க. இதுதான் இந்த திருவாதிரை விரதத்தினுடைய சிறப்பு. இந்த திருவாதிரை விரதத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா களி கிண்டுவாங்க. அதாவது திருவாதிரை களி அப்படின்னே அதுக்கு பேர். அப்போ திருவாதிரைக்கு ஒரு வாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த திருவாதிரை களியை கிண்டி இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து இந்த விரதத்தை கடைபிடிக்கின்ற ஒரு நாள் தான் இந்த திருவாதிரை நாள். உலகத்துக்கெல்லாம் படி அளக்கின்ற அந்த ஈசன் இந்த 33 கோடி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தன் நடனத்தை காட்டிய அந்த திருநாளில் உங்களால் போக முடிஞ்சால் நீங்கள் சிதம்பரம் போங்க, உத்தரகோச மங்கைக்கு போங்க. அப்படி போக முடியல அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அவருடைய கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பார். அதனால் அந்த சிவபெருமான அன்னைக்கு தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சுபிட்சமான நட்சத்திரம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இது முழுமையான ஒரு நட்சத்திரம். அதில் இந்த மிதுன ராசியில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் பண்ணும் பொழுது அதற்கு நேர் ஏழாம் வீடான தனுசு ராசியில் சூரியன் பிரவேசம் பண்ணுவார். அதாவது அவர் அங்கே இருப்பார். அப்போ சூரியனுடைய நேரடி பார்வையில் இந்த சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேராக பார்த்துக்கும் பொழுது இந்த விரதம் நிகழுது. மிக முக்கியமான பெண்களுக்கான விரதமாக இருப்பதால் இந்த விரதத்தை பெண்கள் அனைவரும், அதாவது சுமங்கலி பெண்களாக இருக்கட்டும், கன்னி பெண்களாக இருக்கட்டும், எல்லோரும் அனுசரித்து அந்த சிவனின் அருள் பரிபூரணமாக பெறுங்கள். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.